கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நாம் வேதத்தை தியானிப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, இப்பொழுதும் கூடப்பா வேதத்தை தியானிக்கும்படியாய் வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் என் கர்த்தருடைய ஆசீர்வதிக்கிற கரம் ஆசீர்வதிப்பதாக. தகப்பனே, வேதத்தின் புதைப்பொருள்கள் ரகசியங்களை பார்க்கும்படி எங்கள் இருதய கண்களை திறந்தருளும் தகப்பனே. உம்முடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது, உம்முடைய வார்த்தையில் ஆவி இருக்கிறது கர்த்தாவே. கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் எங்களை பாவ மரண பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்குகிறதே அப்பா. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை அப்பா எங்களுக்கு நேராக கடந்து வருவதாக அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தை கேட்க நாங்கள் காத்திருக்கிறோம். என் வாயிலே வார்த்தையை வைப்பீராக, கரத்தை நிழலினால் மறைத்து கொள்ளுவீராக ராஜா. தகப்பனே, தாழ்த்துகிறோம், தரைமட்டம் தாழ்த்துகிறோம். என்னோடு பேசும், எங்களோடு பேசும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன். வேத புத்தகத்துல ரோமர் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்துவர்கள், அதாவது கிறிஸ்துவர்கள் மட்டும் கிடையாது, கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும், கரெக்டுங்களா? எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைங்க தான். கிறிஸ்துவர்கள் மட்டும்தான் கர்த்தர் பிள்ளைங்க கிடையாது. இந்த பூமியில இருக்கவங்க எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் தான். ஏன்னா ஏசப்பா எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்திருக்காங்க. நீங்க இங்க வந்ததால நான் அப்படி மாத்தி சொன்னதா நினைக்காதீங்க, உண்மை அதுதான். ஏசப்பா வந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை ஸ்தாபிக்கணும் அப்படின்னுக்காக தான் வந்தாருன்னு வேதத்துல எழுதப்படவே இல்லை. கிறிஸ்துவர்களுக்கு மட்டும்தான் நன்மை செய்வேன்னு அவர் சொன்னதே இல்லை. ஏன்னா வந்து கிறிஸ்துவர்கள் என்ற வார்த்தையே எப்போ வந்ததுன்னா இயேசு கிறிஸ்து மரித்த பிறகுதான் வந்ததே. அந்த கிறிஸ்துவர்கள், கிறிஸ்துவர் அப்படி என்ற வார்த்தையே எப்போ வந்ததுன்னா இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பிதாவுடைய வலது பரிசத்தில் அங்க உக்காந்த பிறகுதான் சீஷர்களை பார்த்து கிறிஸ்துவர்கள்னு சொன்னாங்க. ஏன்னா கிறிஸ்து அவர்கள்னாங்க. ஏன் கிறிஸ்து அவர்கள்னாங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்கள்ல கண்ணு தெரியாதவங்க கண்ணு கொடுத்தாரு, காது கேட்காதவங்க கேட்க வச்சாரு. அவங்க எப்படிப்பட்ட வியாதியில இருந்தாலும் சாபத்துல இருந்தாலும் உடனே அற்புதம் செய்வாரு. அது மட்டும் இல்லாம மனதுருகி அவங்க மேல ரொம்ப அன்பு வச்சாரு, அன்பு காட்டினாரு. அப்படிப்பட்ட தேவன் பாருங்க, கிறிஸ்து அவர்கள் எல்லாம் கிறிஸ்து மரித்த பிறகு இவரை போல நன்மை செய்ய யாருமே இல்லை அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டாங்க. கரெக்டுங்களா? ஏசப்பா வாழ்ந்த நாட்கள்ல எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் உடனே ஏசப்பா கிட்ட போனா உடனே சுகம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பலவீனம் வட்டம் 3 நாள் போடுமா, சின்ன ஜரம் வட்டம் 3 நாள் டானிக் கொடு, காலை மதியானம் சாயங்காலம்.
ஒரு சின்ன ஒரு மூக்கில் ஒழுதா கூட சொல்றாங்க, நீ மாத்திரை கொடுத்தாலும் மாத்திரை கொடுக்கலனாலும் 7 நாள் இருக்க தான் செய்யும்னுவாங்க. அப்படிலாம் சொல்றாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம கூட அனுபவிச்சிருக்கிறோம் மாத்திரையை போட்டு போட்டு போட்டு. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவர்கிட்ட போனா உடனே மாத்திரை போடு ஊசி போடலாம் சொல்ல மாட்டாரு. என்ன பண்ணுவாருன்னா பிசாசை துரத்துவாராம். பிசாசை துரத்துவாரு, உடனே நோய் சுகமாயிடும். அதாவது எல்லா வியாதியுமே பிசாசுனால வந்தது அப்படின்னு சொல்றாரு. எல்லா வியாதியுமே பிசாசுனால வந்தது. பாத்தீங்கன்னா ஒரு சில சகோதரிகள், நாங்க மருத்துவமனை ஊழியத்துக்கு போறோம் இல்லையா, அங்க போகும்போது என்ன சொல்றாங்க, ஒரு பலவீனம் வந்துச்சு, உடனே குழந்தை தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம் அப்படின்றாங்க. குழந்தைக்கு இப்படி வந்துச்சு, சளி பிடிச்சது, உடனே குழந்தை தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். நீங்க ஹாஸ்பிட்டல் போன தப்பு சொல்லலை, ஒரு நிமிடம் ஜெபிச்சிருக்கலாம் இல்லையா, அது பிசாசை துரத்தி இருக்கலாம் இல்லையா. அவங்களுக்குள்ள அதிகாரம் இருக்குன்றதே என்ன பண்றாங்க, மறந்து போயிடுறாங்க. இல்ல ஜெபிக்கிறவங்க கிட்டயாவது அந்த குழந்தைய கூட்டின்னு போயிட்டு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா. எதையுமே பண்ணாம என்ன பண்றாங்க, அப்படியே அலேக்கா தூக்கி ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் விட்டு அவங்க ஊசியும் இதுவும் போட்டுக்கினே இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டலில் விளையாடின்னு இருக்கும், ஜாலியா விளையாடின்னு இருக்கும். அதை வீட்டில் விளையாடி இருக்கலாம்ல. கேட்டால் 2 நாள் இருந்துட்டு போவாங்க. அதுனா அம்மா வீடா 2 நாள் இருந்துட்டு போகிறதுக்கு? நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் 2 மணி நேரம் தான் ஊழியம் செய்வேன். அந்த 2 மணி நேரம் செய்யறதுக்கு எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கும். ஏன்னா அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். என்னடா இது, குழந்தைங்க கூட இவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கிறாங்களே. நிறைய வார்டுங்க இருக்குது, பெரியவங்க வார்டு நிறைய இருக்குது. இருந்தாலும் எனக்கு அங்கெல்லாம் போகிறதுக்கு மனசு இல்லை. மனசு இல்லை கிடையாது, எனக்கு இந்த சின்ன பசங்க மேலே ஒரு ரொம்ப நம்ம வாஞ்சையாக இருக்கும். ஐயோ அந்த குட்டி குழந்தைங்கள்லாம் கஷ்டப்படுதே, அவங்களுக்கு ஜெபம் பண்ணால் உடனே வீட்டுக்கு போயிடுவாங்களே. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, ஜெபம் பண்ணால் ஆண்டவர் விடுதலை கொடுத்தா உடனே ஸ்கூலுக்கு போயிடுவாங்களே அப்படின்ற ஆசையில எங்கேயுமே போக மாட்டேன். குழந்தைங்க இருக்கிற வார்டுக்கு தான் என் கால் ஓடுது. ஆண்டவர் அதை அனுமதிக்கிறாரு. மற்ற இடத்துக்கு போகிறத காட்டிலும் அந்த குழந்தைங்க இருக்கிற வார்டுக்கு போ, அங்கே ஜெபம் பண்ணு, அங்கே வந்து என்னை பார்த்துன்னு இருக்கிறாங்க, நான் எப்போ வருவேன்னு பார்க்குறாங்க, நீ போய் ஜெபம் பண்ணு, விடுதலை கொடுக்குற. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, வீட்டுக்கு போயிட்டோம் நாங்கள் சிஸ்டர், சார்கிட்ட சொல்லுங்க, ரொம்ப நன்றி சொன்னதா சொல்லுங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்குள்ள ஒரு விசுவாசம், செய்கிறத தொடர்ந்து செய்யணும். ஏன்னா நாங்கள் கூட ஒரு வாரம் போனால் அடுத்த வாரம் போகணுமா அப்படின்ற கேள்வி எழும்பாதபடிக்கு, ஐயோ ஃபோன் பண்ணுறாங்களே, 2 பேர் ஃபோன் பண்ணுறாங்களே, ஃபோன் பண்ணவங்க 2 பேர், ஃபோன் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கலாம். இருந்தாலும் நமக்கு அந்த விசுவாசம், சரி நம்ம போனால் ஒரு குழந்தையா சுகமாகுதுன்ற போது நம்ம கண்டிப்பாக செய்யணும், செய்யறதை விடக்கூடாதுன்னு தான் தொடர்ந்து நம்ம இப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். பாருங்க, அதுதான் இப்போ பாருங்க, ஏதோ சொல்ல வந்தேன். இயேசுவா வந்து பூமி வாழ்ந்த நாட்கள்ல அற்புதங்களை செஞ்சதால சீஷர்களுக்கு அதே வல்லமையை கொடுத்தாரு. சீஷர்களுக்கும் அதே வல்லமை கொடுத்தாரு. நான் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்றதுக்கு அடையாளம் சாட்சி யாரு? சீஷர்களாகிய நீங்கள் தான். நீங்க போய் என்ன பண்ணுங்க, என்ன மாதிரியே நீங்க அற்புதங்களை செய்யுங்க, என்ன காட்டிலும் பலத்த கிரியைகளை நீங்க செய்யுங்கன்னு சீஷர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து அனுப்புறாரு. சீஷர்களும் என்ன பண்றாங்க? வல்லமையா பயன்படுத்தப்படுறாங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பேதுரு வந்து போறாராம். பேதுரு போறாரு, அவர் தொடக்கூட நேரம் இல்லை, அவ்வளோ கூட்டம். என்ன பண்றாங்களாம், லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்ல படுக்க படுக்க வச்சிடுறாங்களாம். திமிர்வாதக்காரங்க, சப்பானி எல்லாரும் லைனா, குஷ்டரோகிங்க லைனா படுக்க வச்சிடுறாங்களாம். படுக்க வச்சுட்டா பேதுரு நடந்து போவாராம். நிழல் படம்ல, நிழல் படம் பார்த்தீங்களா? மதியான நேரத்துல நிழல் படம்ல, அந்த நிழல் பட்ட பின்னியாளர்கள் சுகமாயிடுவாங்களாம். அந்த நிழல் படுமா குஷ்டரோகி சுகமாகனா எழுந்து நடந்து போயினே இருப்பானாம். இப்படியா எல்லாரும் சுகம் டப்பு டப்பு டப்புன்னு நிழல் பட்டு சுகமானாங்களாம். அப்பா அங்க இருக்கிற புறஜாதிகள் ஜனங்க சொன்னாங்களாம், கிறிஸ்துவை நாங்க பார்த்துட்டோம், கிறிஸ்து அவர்கள், கிறிஸ்து அவர்கள். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? நான் கிறிஸ்துவன், நான் கிறிஸ்துவன், நான் கிறிஸ்துவனு. நீ உனக்குமே ஜெபிச்சுக்க மாட்ற, அடுத்தவங்களுக்கும் ஜெபிக்க மாட்ற. கரெக்டுங்களா? இன்னைக்கு பாருங்க, ஊழியம் செய்ய வாங்கன்னா நாங்க ஊழியெல்லாம் செய்ய வர மாட்டோங்க, எங்க வீட்டுல நிறைய வேலை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி இப்போ பேதுரு வந்து ஜபம் பண்ணி அவர்கிட்ட வந்து அந்த அபிஷேகங்களை பெற்றுக்கொண்டதால தானே அவர் ஊழியம் செய்ய முடிந்தது. நான் வீட்டிலேயே தான் உட்காந்துப்பேன், வெளியில போனா என்னை கொலை பண்ணிடுவாங்க அப்படி பயந்துன்னு இருந்தாருன்னா, அவர் என்ன நினைச்சாருன்னா, யார் என்னாலும் பண்ணட்டும், நான் அப்படிதான் ஊழியம் செய்வேன்னு போனாரு. கர்த்தர் அவரை கொண்டு அற்புதங்களை செய்தார். இன்னைக்கு நம்ம எங்கெல்லாம் போய் ஊழியம் செய்யணும்? குடிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்கெல்லாம் போய் ஊழியம் செய்யணும். சினிமா தேட்டருங்கெல்லாம் போய் ஊழியம் செய்யணும். அவங்களுக்குலாம் நம்ம சொல்லணும் இல்லையா? நான் போய் போய் நின்றுடுவேன், நான் போய் சொல்லிடுவேன் எங்க வீட்டுக்காரா, இல்லை இல்லை நானும் இன்னொரு ஒரு ஜென்ஸும் தான் போனோம், அந்த இடத்துக்குலாம் நீ வேணாம் அப்படின்னு நான் தடுத்து நிறுத்துறாரு. இல்லைன்னா அங்கே கூட போயிடுவேன் நான். அங்கே ஜென்ஸோட இன்னொரு ஜென்ஸும் தான் நல்லா இருக்கும். நம்ம சபையில எங்க ஜென்ஸுங்களாம் வர மாட்டுறாங்களே, இல்லைங்க இல்லை நிறைய வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குன்னு சொல்றாங்க, நீங்க போகணும் சரிங்களா? பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாரு. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க முதற்கொண்டு குடிச்சிட்டு உட்காந்து, ஒரு போலீஸ்காரர் எப்பவுமே உட்காந்தே இருப்பாரு. நான் சரி போவேனா ஊழியத்துக்கு, ஒரு போலீஸ்காரரு இப்படி உட்காந்தே இருப்பாரு. நான் கேட்பேன் எப்பவுமே, என்னப்பா இவர் இங்க உட்காந்துக்கிறாரு, ஒரு வேளை இவங்களுக்கெல்லாம் இவர் பாதுகாப்பான்னு கேட்பேன். அவர் சொல்ற, அவரே குடிச்சிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு.
அவரே சேர் போட்டு உட்கார்ந்து இருப்பாரு. நான் நினைப்பேன், ஓ இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு பழகுது, அவங்களாம் சண்டை போட்டுக்காம இருக்கிறதுக்கு இவர் பாதுகாப்பா இருக்கிறாரான்னு பார்த்தா அவரே குச்சிட்டு தான் இருக்காரு, உத்துப்பாருன்னுவாரு. அதனால வந்து அவரே வந்து தெரியக்கூடாதுன்றத கம்முன்னு உட்காந்துக்கின்னு இப்படி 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 தலையாட்டின்னு இருப்பாரு. பார்த்தா கண்ணெல்லாம் ரெட்டா இருந்திருக்கும். அதனால வந்து நம்ம எல்லா இடத்துலயுமே என்ன பண்ணணும், ஊழியம் செய்யணும். நம்மளை பார்த்து அப்பதான் கிறிஸ்துவர்கள் சொல்லுவாங்க. கிறிஸ்துவர்கள்ன்றது நம்ம வந்து பேரை மாத்திக்கிறதுனாலயோ ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறதுனாலயோ யாரும் நம்மளை கிறிஸ்துவர் சொல்றதுனால பிரயோஜனமே கிடையாது பாருங்க. நம்ம கிறிஸ்துவ போல ஊழியம் செய்யணும். 4 குழந்தைங்க சுகமாகணும், 4 குடிகாரங்க விடுதலை ஆகணும். அப்ப சொல்லுவாங்க, இவங்க கிறிஸ்துவங்கப்பா, இவங்க ஜெபம் பண்ணாங்க, கர்த்தர் அற்புதம் செஞ்சாங்க. ஹல்லேலூயா. பாருங்க, இப்ப வசனத்துக்கு வரலாம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையால் வெல்லு. இதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்ல போறேன். நம்ம கதை கேட்க தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கதை கேட்கறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏசுப்பா கிட்ட உட்காந்து, ஆண்டவரே எனக்கு இந்த வசனத்துக்கு அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு அப்பாவை போல உட்காந்து கதை சொல்லுவாரு. பைபிள்ல இருக்கவங்களுடைய கதையை எடுத்து சொல்லுவார். அதை அப்புறம் உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அது எழுதுறது ரொம்ப பிடிக்கும். சில பேர் படிக்கிறதுக்கு எப்படி வேணாலும் ஆண்டவர் நம்ம கூட பேசுவார். என்ன கதை அப்படின்னா, 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. 2 பழைய ஏற்பாடு 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம். அப்படின்னா கதை மாதிரியே சொல்லிடுறேன், அப்படின்னு நீங்க கேளுங்களேன். ஏன்னா பெரிய கதை, அது சுருக்கமா சின்ன கதையா சொல்லிடுறேன். நாகமான் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. நாகமான் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு படைத்தலைவர், சிரியா இதோடைய படைத்தலைவர். அவரு ராஜா. படைத்தலைவர்னா ஒரு மினிஸ்டர், ராஜாக்கு கீழே ஃபுல் அந்த மிலிட்ரிக்கு அவர் தான் கண்ட்ரோல். அந்த படைத்தலைவர் எப்படிப்பட்டவரா இருப்பாருன்னா நல்லா ஹைட்டும் வெயிட்டும் சூப்பரா இருப்பாரு, ஜம்முன்னு. ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு நோய் வந்து தொற்றிக்கொள்ளுது. என்ன நோய்னா குஷ்டரோகம். குஷ்டரோகம் என்ற நோய் தொற்றிக்கொள்ளுது. அதனால பாத்தீங்கன்னா யாருமே அவர்கிட்ட வரத்துக்கு, ஏன்னா அந்த நோய் எப்படிப்பட்ட நோய்னு உங்களுக்கு தெரியும், சாதாரணமா நோய் கிடையாது குஷ்டரோகம். இப்பெல்லாம் வந்து கம்மி, இப்ப குஷ்டரோகம்ன்றது கம்மியாயிடுச்சு. அந்த காலத்துல பழைய ஏற்பாட்டு காலத்துல பாத்தீங்கன்னா குஷ்டரோகம் ரொம்ப கடினமா இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு எந்த ஒரு வைத்தியராலும் முடியாது. ஏன்னா அந்த தோல் எல்லாம் வந்து சுருங்கி போய் சீழ் பிதுங்கி ரொம்ப நாத்தம் அடிக்குமா. நிறைய பேர் என்ன நினைப்பாங்களா, அவர் கூட போய் சேர்ந்தா நமக்கும் அந்த நோய் தொற்றிக்கொள்ளுமோ. என்ன ஒண்ணு, அவர் ஒரு சாதாரண ஒரு மனுஷனா இருந்திருந்தாருன்னா அந்த நோய் வந்து அவருக்கு ரொம்ப இதுவா இருந்திருக்கும், வெளியில தள்ளிட்டு இருப்பாங்க. அவர் ஒரு படைத்தலைவனா இருக்கிறதால யாரும் அவரை தள்ள முடியல. ஆனா அவருக்குள்ள அவர் மனசுலயே என்ன ஒரு இதுன்னா, நம்ம இவ்வளவு பலசாலியா இருந்து என்ன பிரயோஜனம், இத்தனை பேரை மேய்த்து என்ன பிரயோஜனம், நமக்கு ஏன் இந்த ஒரு பலவீனம் சொல்லி அவருக்குள்ளேயே வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா போய் மற்ற இடத்துல போயிட்டு ஆளுங்களை புடிச்சிட்டு வருவாங்கல்ல, அடிமையா புடிச்சிட்டு வருவாங்க பாத்தீங்களா. அப்ப சில இஸ்ரேல் ஜனங்களை வந்து என்ன பண்றாங்க, அடிமையா வந்து புடிச்சிட்டு வராங்க. சரிங்களா, நான் சுருக்கமா வந்து வேலை சொல்றேன். அடிமையா வந்து என்ன பண்றாங்க, புடிச்சிட்டு வராங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு புடிச்சிட்டு வந்துடுறாங்க. ஒரு சின்ன பொண்ணை புடிச்சிட்டு வந்துடுறாங்க. அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு, இப்ப அடிமையா பிடிக்க போறாங்க, வேற தேசத்துல இருந்து வந்து வந்து பிடிக்கிறாங்கன்ற போது எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல உட்கார்ந்து இருப்பாங்க, தலை தெறிக்க ஓடுவாங்க. அம்மா தனியா, அப்பா தனியா, குழந்தைங்க தனியா தலை தெறிக்க ஓடி இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்க அப்பா அம்மா எங்கேயோ போயிட்டாங்க. இந்த பொண்ணை மட்டும் பிடிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு அப்புறம் அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் பேரை பிடிச்சிட்டாங்க. இந்த பசங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடிமையா கொண்டு போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுல போய் இது பண்ணிப்பாங்க, வேலை செய்யறதுக்கு, குதிரை குளிப்பாட்டுறதுக்கு, படைகளுக்கு அந்த குதிரை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிப்பாங்க அந்த அவங்க அடிமைகளா இருக்கிறவங்கள. இந்த பொண்ணை மட்டும் என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டுக்கு வேலைக்காரியா யூஸ் பண்ணிக்கிறாரு. என் வீட்டுல வந்து வேலை செய்யே. ஏன்னா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்னு தத்தெடுத்துன்னு போல, வீட்டுல வேலைக்காரியா இரு, என் பொண்டாட்டிக்கு வந்து வேலை செய், சாமான் தொலைக்கு, துணி தோய், வீடு தொட அப்படின்னு வேலைக்காரியா புடிச்சுன்னு போறாங்க. அந்த பொண்ணுடைய மனசுல எவ்வளோ வேதனை இருக்கும். நம்ம எதுக்கு இந்த இடத்துல இருக்கிறோம், நம்மளை இந்த ஆள் தானே நம்ம அம்மா அப்பா விட்டு பிரிச்சுட்டாரு சொல்லி எவ்வளோ அந்த பிள்ளை வந்து மனசு கஷ்டப்பட்டு இருக்கும். இப்படிப்பட்ட பிள்ளை வந்து அந்த அவங்களுக்கு நன்மை செய்யுமா? நன்மை செய்யவே செய்யாது. கரெக்டுங்களா? நமக்கு யாராவது ஒரு துரோகம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்மை செய்வோமா? நிச்சயம் நன்மை செய்ய மாட்டோம். நம்ம மனசுல நினைப்போம், பாத்தியா நம்மளை எப்படி வேதனைப்படுத்துனாங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, இவ்வளோ பேசி பேசுனாங்க, நம்ம எப்படி அவங்கள நன்மை நினைப்போம்? அந்த வசனத்துக்கு அர்த்தம் அதுதான். நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையால் வெல்லு. அதாவது அவளுக்கு ஒரு தீமை, அந்த தீமைய அவ தீமையா கொண்டு வெல்லல, நன்மையால் வெல்ல போறா. எப்படி அதை வெல்ல போறான்னு தான் நான் உங்களுக்கு அதே சொல்ல போறேன். அந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளுக்கு குஷ்டரோகம் இருக்குன்னு இவளுக்கு தெரியும். முகத்தை பார்த்தா கையை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அவங்க மனைவி கஷ்டப்படுறதும் இவளுக்கு தெரியுது. சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த அம்மா எஜமானி அம்மா கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறத பாக்குறாங்கல்ல. அப்ப அந்த எஜமானி அம்மா கிட்ட போய் சொல்றா, அம்மா அம்மா இத மாதிரி நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, நான் ஒரு ஆலோசனை சொல்றேன் கேக்குறீங்களா? நான் அடிமைதான் இருந்தாலும் நான் சொல்ற ஆலோசனையை கேளுங்கம்மா. இஸ்ரேல் தேசத்துல எலிசா அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, அவர் கர்த்தருடைய தீர்க்கதரிசிமா. அவர்கிட்ட உங்க கணவர் போனாருன்னா அவர் ஒரு ஜபம் பண்ணா போதும், அந்த நோய் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அவளுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றா. அது ஒரு நன்மை தானே, எவ்வளவு பெரிய நன்மை இல்லையா? அவ சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவளுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொல்லியிருக்க கூடாது. அவங்க அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சதுக்கு மத்தவங்க யாரா இருந்தா சொல்லியிருக்க மாட்டாங்க, அப்படியே அழிஞ்சு போனு கூட திட்டியிருப்பாங்க. ஆனா அவ என்ன பண்றா, இல்ல நம்ம நன்மை செய்யலாம் அப்படின்னு அவ என்ன பண்றா, இந்த விஷயத்த சொல்றா. சொன்ன உடனே அந்த அவங்க மனைவி என்ன பண்ணுது, போய் புருஷன்கிட்ட போய் சொல்லுது, ஏங்க அந்த பொண்ணு சொல்லுதுங்க இத மாதிரி அங்க எலிசான் தீர்க்கதரிசி இருக்காராம், அங்க போய் நீங்க சொல்லுங்கன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் கோவம்.
நம்ம கடவுள்லாம் செய்யாதா, அங்கதான் போகணுமா அப்படி இப்படின்னு கோவம். சரி இருந்தாலும் மனைவி சொல்லுதே, அந்த சின்ன பொண்ணு சொல்லுதே, சில பேர் பழகலாம் தெரிஞ்சிரும்ல இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு. சரி, அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்குது, சரி மனைவி வேற சொல்றாங்க நமக்கும் இந்த நோய் போனோம், நாத்தம் பிடிச்ச நோய் எவ்வளோ நாள் தான் சுமந்துன்னு இருக்கிறது, சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கணும். ஏன்னா அவங்க எதிரி நாடு, எதிரி நாட்டுல போனோம்னா இந்த நாட்டுக்கு கோவம் வராது, இந்த நாட்டு ராஜா கோவம் வராது. அதனால அது மட்டும் இல்லாம எதிரி நாட்டுக்கு போகும்போது அவங்க புடிச்சுப்பாங்க இவனை, கரெக்டுங்களா? அதனால இந்த ராஜா கிட்ட பர்மிஷன் வாங்கி எழுதிக்கின்னு போகும்போது சும்மா இல்லை, நிறைய ட்ரெஸ்ஸு, நகைங்க, பணம். ஏன்னா அவருக்கு என்ன நம்பிக்கைன்னா எப்படியும் நம்ம போய் சுகமா வந்துருவோம் அப்படின்னு. அவர் வேற கடவுளை கும்பிடுறவரா இருந்தாலும் அந்த இஸ்ரேல் தேவன் மேல நம்ம கர்த்தர் மேல அவர் ரொம்ப நம்பிக்கை வச்சு ஃபுல்லா நகைங்க அது இதுன்னு எடுத்துன்னு போறாரு. ஏன்னா அவர் பெரிய ராஜா கீழே வேலை செஞ்சவர் இல்லையா, எடுத்துக்கின்னு வேலைக்காரர்கள்லாம் கூட்டுக்குன்னு குதிரையில போறாரு. அந்த நாட்டு ராஜா கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி உங்க எலிசான்னு தீர்க்கதரிசி இருக்காராமே, இதோ எங்க ராஜாவோட லெட்டரு, எனக்கு நான் எலிசா தீர்க்கதரிசியை பாத்துக்கிறேன் உங்க ஊர்லன்னா, சரி போய் பாத்துக்கோப்பா போப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. எலிசா தீர்க்கதரிசி பாருங்க, நிறைய ராஜாக்குள்ள நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல சுருக்கமா சொல்லிட்டு இருக்கிறேன். எலிசா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, அவருக்கு தெரியும், தீர்க்கதரிசினாவே முன்னாடி என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அவர் என்ன பண்றாரு, தூரத்திலே பாத்துறாரு, அந்த வராரு சொல்லிட்டு. தான் வேலைக்காரன் பேர் எலிசா தீர்க்கதரிசியோட வேலைக்காரன் பேர் வந்து கேயாசி. அவர் என்ன பண்றாரு, போப்பா நீ போயிட்டு அந்த வந்துனுக்குறான் பாரு நாகமானு படைத்தலைவனு, அவங்கிட்ட போய் சொல்லு, யோர்தான் நதிக்கரையில 7 தடவை குளிக்க சொல்லு. என்ன சொன்னா, 7 தடவை முழுகி எழுந்துக்க சொல்லு, போதும் குஷ்டரோகம் போயிடும், நீ போய் சொல்லிடுன்னாரு. அந்த படைத்தலைவன் அப்படி வந்துக்கினே இருக்கிறான். அப்படி வரும்போது டக்குன்னு படிக்கட்டுல இருந்து கீழே இறங்கி கேயாசி போயிட்டாரு, முன்னாடி போயிட்டான். இவன் வீட்டுக்குள்ள நுழையத்துக்குள்ள இவரு போயிட்டான். ஏன்னா இப்ப எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ள யாராவது வராங்கன்னா நம்ம கதவாண்ட நின்னாங்கன்னா கதவை தட்டினா கதவை திறந்து உள்ள வாங்கன்னு சொல்லுவோம். நம்ம முன்னாடி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கேயே நின்று அப்படியே பேசிட்டு போயிடுவாங்க. கரெக்டுங்களா? அப்புறம் என்ன பண்றாரு, இவர் போறாரு வராரு, இந்த மாதிரி எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறாரா அப்படிங்கிறது, நான் ஒரு வேலைக்காரன் தாங்க, உங்களுக்கு குஷ்டரோகம் இருக்குதா, நீங்க போய் என்ன பண்ணுங்க, யோர்தான் நதிக்கரையில 7 தடவை குளிக்க சொன்னாரு, சரியா போயிடுமா. அப்ப இந்த படைத்தலைவனுக்கு செம கோவம் வந்துருச்சு. நான் அப்பவே என் மனைவி கிட்ட சொன்னேன், நான் போக மாட்டேன்னு, நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன், சும்மா வந்தேன்னா வேலைக்காரங்க கூட்டின்னு குதிரை எடுத்துக்கின்னு இவ்வளோ பேரை கூட்டின்னு கிஃப்டெல்லாம் வாங்கிக்கின்னு இவ்வளோ வந்திருக்கிறேன், என்னை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உக்கார வச்சு ஒரு காப்பியை கொடுத்து மேலேருந்து கீழே வரைக்கும் தடவி தடவி விட்டு ஜபம் பண்ணி அனுப்புவாருன்னு பார்த்தா யோர்தான் நதியில 7 தடவை குளிச்சுட்டு போக சொல்றான். என்ன பிச்சைக்காரன் நினைச்சானா என்ன அவன்? எங்க ஊர்லலாம் நதி கிடையாதா? எங்க ஊர்லலாம் குளம் கிடையாதா? இங்கேயா வந்து குளிக்கணும், அந்த நாத்தம் புடிச்ச யோர்தான்லயா போய் குளிக்கணும் அப்படின்னு இஷ்டத்துக்கு பேசுறா. பேசிட்டு நான் அவன் பேச்சு கேட்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு போயினே இருக்கிறாரு. கூட இருந்த வேலைக்காரங்க சொல்றாங்க, அதாவது அவர் கூட இருந்த வேலைக்காரங்க யாரு, அந்த படைத்தலைவன் இருந்தான்ல, அவன் கூட இருந்த வேலைக்காரங்க சொல்றாங்க, ஐயா அவர் என்னையா சொன்னாரு, ஏதாவது பண்ணுங்கன்னா நீங்க பண்ணிருப்பீங்கல்ல, உருளுங்க பெரளுங்கன்னா பண்ணிருப்பீங்க, தாடி வளங்கன்னா பண்ணிருப்பீங்க, ட்ரெஸ்ஸை மாத்துங்கன்னா பண்ணிருப்பீங்க, பண்ணிருப்பீங்களா பண்ணிருக்க மாட்டீங்களா? அவர் ஒண்ணுமே சொல்ல, யோர்தான்ல 7 தடவை குளிக்கதானையா சொன்னாரு, செஞ்சுதான் பாருங்களேன். என்ன பண்ண சொல்றாரு? செஞ்சுதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் சொல்லவே சரி செய்யற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு யோர்தான்ல போய் ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை, 4 தடவை, 5 தடவை, 6 தடவை முக்கிட்டார், ஒன்றும் ஆகலை. அங்கிருந்து வேலைக்காரன் சொல்றான் 7 தடவை, 7 தடவை. 7வது தடவை முக்கி எழுந்துக்குன்னா அவருடைய தோல் குழந்தை தோல் மாதிரி ஆயிடுச்சான். குழந்தைங்க பிறந்த குழந்தைங்க தோல் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பரா ஸ்கின்னு நல்லா ஆயிடுச்சான். அந்த குஷ்டரோகம் போயிடுச்சு, புண்ணு போயிடுச்சு, நாத்தம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அந்த டைம்ல வந்து அவர் என்ன பண்றாராம், சந்தோஷமா கிஃப்டை தூக்கின்னு வந்து அவர் கையில கொடுத்து ஒரு வார்த்தை சொல்றாராம், உண்மையா வானத்தையும் பூமியும் உண்டாக்குன தேவனு எல்லாருக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவரு இவர் தாங்க, நான் நம்புறேங்க, இந்த கடவுளை நான் நம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போனாராம். சரி, இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போனாங்க. அந்த பொண்ணுடைய நிலைமை என்ன வந்திருக்கும்? வீட்டுக்கு போனதும் அந்த பொண்ணுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும்? அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு வேலைக்காரியாவா இருந்திருப்பா? அந்த வீட்டுக்கு எஜமானி இளவரசி மாதிரி ஆயிருப்பா. கரெக்டுங்களா? அவங்க அப்பா அம்மா கூட போய் அவர் சேர்த்து வச்சிருப்பாரு. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த வசனம் அதோட கூட மேட்ச் ஆகுது பாருங்க. நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையால் வெல்லு. நம்ம ஆண்டவர் நமக்கு தருகிற ஆலோசனை என்னன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கு. அன்றியும் உன் சத்ரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு, நீ அப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். அதாவது அவன் எப்படிப்பட்ட சத்ருவா இருந்தாலும் சரி, அவனுக்கு சாப்பாடை கொடு, தண்ணியை கொடு, போஜனம் கொடுத்து நீ அவனை ஆதரி, அவன் தலையின் மேல நீ நெருப்பை குவிக்கிறதுக்கு சமமோ அந்த அளவுக்கு நான் அவனை ஆசீர்வதிப்பேன். சத்துருக்களை கூட நேசிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு மேல ஒரு வசனம் இருக்கு.
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீ பழி வாங்காமல், நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அந்த பிள்ளை வந்து பழி வாங்கலை, கரெக்டுங்களா? பழி வாங்குறதா இருந்தா அந்த எஜமானனுக்கு எலிசா தீர்க்கதரிசி பத்தி சொல்லியிருக்காது. ஆனா அந்த பொண்ணு பழி வாங்காம அந்த தீமைக்கு நன்மை செஞ்சதால தான் கர்த்தர் அந்த மகனையும் ஆசீர்வதிப்பாரு, அவருக்கும் விடுதலை கொடுத்து இதன் இடையில கர்த்தர் எவ்வளவு பெரியவர்னு தெரிந்து கொள்ளும்படி ஒரு அற்புதம் நடந்தது. அவர் நன்மை செஞ்சதாலதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. அதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்றாரு, கூடுமானால் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோடு சமாதானமா இருங்க. இன்னைக்கு கிறிஸ்துவர்கள் எப்படி இருக்கணுமா? சமாதானமா இருக்கணும். குடும்பத்திலேயே சண்டையோடு கூட சச்சரவோடு கூட இருக்கிறதால நம்ம கிறிஸ்தவர்கள் சொல்லிக்கொள்றது ஒரு பிரயோஜனமே இல்லை. நம்ம எல்லா இடத்துலயும் என்ன பண்ணணும்? சமாதானமா இருக்கணும். நீ வந்து காக்கான்றியா? ஓகே, நானும் நான் ஆமாம்மா அது காக்காதான் அப்படின்னு சொல்லிட்டு கணவனை மனைவியை அப்படியே விட்டு போயிடணும். கரெக்டுங்களா? கணவன் மனைவி விட்டு கொடுக்கறது, பெற்றோரும் பிள்ளைகளும் விட்டு கொடுக்கறது, அக்கம் பக்கத்துல விட்டு கொடுக்கறது, விட்டு கொடுத்து நம்ம போயினே இருக்கணும். அவங்க நம்மளை கண்டுக்கலையா? ஓகே, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகே, நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். இப்படி நம்ம என்ன பண்ணணும்? நம்ம விட்டு கொடுத்து போயிட்டே இருக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இதுல அதுதான் முக்கியமான விஷயம். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டே போவாரு. ஏன்னா நம்ம ஏன் வந்து இந்த தேவ செய்தியை தியானிக்கிறோம்னா, நம்ம எந்த அளவுக்கு கர்த்தர் வார்த்தையை கொண்டு நம்ம வாழ்க்கையை மாத்துறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து பெருக செய்வார். இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் உள்ளத்தையும் கர்த்தர் தாமே சுத்திகரிப்பீராக. நாகமானை சுத்திகரித்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் சுத்திகரிப்பீராக. ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தையை சுத்திகரிப்பீராக. உம் பரிசுத்த ரத்தம் கொண்டு கழுவி சுத்திகரிப்பீராக. புது நன்மையால், புது கிருபையால், புது அபிஷேகத்தால் நிரப்பி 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 ஆசீர்வதிப்பீராக. உங்க நாம மகிமைக்கென்று நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.